நேசத்தமிழ் உறவுகளுக்கு அன்பு வளர்ந்த வந்தனங்கள். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டனையும் தட்டி உள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய பகிர்வுகளை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு தொடர்ச்சியாக டாக்டர் archuna அவர்களினுடைய பகிர்வுகள் சமூக வலைத்தளங்களில் பல்வேறுபட்ட விஷயங்களை வந்து வெளிப்படுத்துகிறது, பல்வேறுபட்ட ஊழல்களை வெளிப்படுத்துகிறது. ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் செய்கின்ற ஊழல்கள் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக இதுவரை காலமும் எங்களுடைய இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றில் எங்களுடைய தமிழ் கட்சிகள் பாராளுமன்றம் சென்று என்ன கதைக்கிறார்கள், என்ன பேசுகிறார்கள் அப்படின்ற விஷயங்கள் இதுவரை யாருக்குமே தெரிவதில்லை. அந்த வகையில் அண்மையில் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna பாராளுமன்றம் சென்றதுக்கு பின்னர் இதுவரை பல்வேறுபட்ட ஊழல்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்பட்டது. நேற்றைய தினமும் கடற்தொழில் அமைச்சு அல்லது வந்து எங்களுடைய மீனவர்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் பேசுகின்ற பொழுது அங்கே மீனவர்களுடைய வளங்களுக்காக அரசாங்கம் செலவிடுகின்ற பணங்கள், அதாவது இந்த மயிலிட்டி துறைமுகமாக இருக்கலாம் அல்லது மற்ற துறைமுகங்களாக இருக்கலாம், இதுகளெல்லாம் புனரமைப்பு செய்கின்ற இந்த பணங்களில் இடம்பெறுகின்ற ஊழல் மோசடிகளை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் வெளிக்கொண்டிருந்தது வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயம். சமூக வலைத்தளங்களில் இவைகள் அனைத்துமே வந்து பேசப்படுகின்ற ஒரு பேசு பொருளாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் பல்வேறுபட்ட விஷயங்கள் archuna அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசியதுக்கு அப்புறமாக டாக்டர் archuna அவர்களோடு இப்பொழுது வந்து நேரடியாக சென்று கதைப்பது மட்டும் இல்லாமல் அவருடைய அரசியல் கருத்துக்களை வந்து ஆதரித்து போகின்ற வகையில தமிழ் கட்சிகளாக இருக்கலாம், அல்லது தமிழ் கட்சிகளை சார்ந்த வெளிக்கட்சிகளாக இருக்கலாம், அல்லது வெளியில பார்க்கின்ற அரசியல் ஆய்வாளர்களாக இருக்கலாம், எல்லாருமே வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் மீது தற்பொழுது பார்வை திரும்பி இருக்கிறது அப்படின்றதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த வகையில வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna தற்சமயம் வந்து மக்களினுடைய பிரச்சனைகளை பாராளுமன்றத்தில் மும்மொழிகளிலும் பேசுவது, அது மட்டும் இல்லாமல் தனக்காக பேச இருக்கின்ற நேரத்தை கூட பாராளுமன்றத்தில் சண்டை போட்டு வாங்கி மக்களுக்காக குரல் கொடுக்கிறது வந்து இப்போ வந்து எல்லா இடமுமே வந்து பேசப்படுகின்ற ஒரு பொருளாக இருக்கிறது. டாக்டர் archuna மீது அளவுக்கு அதிகமான நன்னம்பிக்கை அல்லது நம்பிக்கை கூடிக்கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அது தாயகத்தில் இருப்பவர்களாக இருக்கலாம் அல்லது புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்களாக இருக்கலாம், எல்லாருமே வந்து டாக்டர் அர்ச்சுனாவின் மீது அவ்வளவுக்கு நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். எங்களுடைய மக்களினுடைய அடுத்த கட்ட நகர்வுக்காக அல்ல தமிழ் மக்களுடைய அடுத்த கட்ட நகர்வுக்காக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna தற்சமயம் தொழிற்பட்டு கொண்டிருக்கிறார், செயற்பட்டு கொண்டிருக்கிறார். எந்தவித லாப நோக்கமும் இல்லாமல் மக்களினுடைய தேவைகளை மட்டுமே நோக்கமாக கொண்டு அல்ல மக்களினுடைய அபிலாசைகளை மட்டுமே நோக்கமாக கொண்டு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் நகர்ந்து கொண்டிருப்பது அப்படின்றது வந்து உண்மையில சந்தோஷமான ஒரு விஷயம். அது வந்து எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்படுறது. இதில் வந்து நிறைய இடங்களில் சொல்லப்படுகிறது அவருக்கு உயிராபத்து இருப்பதாக, உயிராபத்து வந்து கவனமாக இருக்குமாறு அநேகமான மக்கள் வந்து அவருக்கு வேண்டுகோள் விடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதுவும் வந்து இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஊடகங்களில் வந்து தற்சமயம் டாக்டர் அர்ச்சுனாவுக்கான ஆதரவு அப்படின்றதும் வந்து கூடிக்கொண்டிருக்கிறது. அந்த வகையில் ஏற்கனவே நான் வந்து ஒரு இந்த குறிப்பிட்ட அரசியல்வாதி அவர்கள் வந்து டாக்டர் archuna மீது புகழாரம் சொன்ன விஷயம் சம்பந்தமாக நான் சொல்லியிருந்தேன். அதாவது சிதம்பரம் கருணாகரன் அப்படின்னு நினைக்கிறேன் அவருடைய பேர். அந்த அரசியல் ஆய்வாளர் தொடர்ச்சியாக டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து ஆதரவு கரம் கொடுக்கிறார். அரசியல் வந்து archuna மீது அவதூறு பரப்புகின்ற ஊடகங்களை வந்து அவர் வந்து புறந்தள்ளி டாக்டர் அர்ச்சுனாவுக்காக அந்த ஊடகங்களினுடைய கேள்விகளை தாண்டி அவருக்கு வந்து குரல் கொடுப்பது அப்படின்றது வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா இருக்குது. அந்த வகையில் அண்மையில் ஒரு ஊடகம் ஒன்றில் வந்து குறிப்பிட்ட archuna அவர்களோடு, மன்னிக்கவும், குறிப்பிட்ட கருணாகரன் அவர்களோடு நேர்காணல் எடுத்த குறிப்பிட்ட ஊடகம் ஒன்றில் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ள இருக்கின்ற பிரிவுகள், அதாவது வந்து ஸ்ரீதரன் ஐயா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுமந்திரன் அவர்களுக்கு அவரால் வந்து இவருக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பது மட்டும் இல்லாமல் அப்படி அவருடைய ஸ்ரீதரன் ஐயாவினுடைய உயிர் அச்சுறுத்தலுக்கு ஏதாவது நடந்து அல்லது அவர் உயிருக்கு ஏதாவது நடக்கின்ற பட்சத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களின் முன்னிலையில் மரண விசாரணை நடத்தப்பட வேண்டும் அப்படி என்ற ஒரு விஷயத்தையும் குறிப்பிட்ட சிதம்பரம் கருணாகரன் அவர்கள் வந்து அந்த குறிப்பிட்ட ஊடகத்தை தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட ஊடகத்தினுடைய இன்னும் ஒரு விஷயங்கள் அங்கே கதைக்கப்படுகின்ற பொழுது குறிப்பிட்ட ஊடகத்தில் வந்து சொல்லப்பட்ட விஷயங்கள், அதாவது சிதம்பரம் கருணாகரன் சொன்ன விஷயங்கள், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் மாகாண சபை தேர்தலுக்கு போய் அங்கே வந்து எந்த விதமான பிரயோசனமும் இல்லை. அவர்கள் வந்து அங்கிருந்து அவரை வேறு யாரையாவது நிறுத்தி அவர்களை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் வழிநடத்தி கொண்டு பாராளுமன்றத்தில் இவருடைய குரல் தொடர்ச்சியாக தமிழ் மக்களுக்காக ஓங்கி ஒலிக்க வேண்டும். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் பாராளுமன்றத்தில் இருந்தால் மட்டுமே அங்கே வந்து இவரால் வந்து எல்லா விஷயங்களும் கொண்டு நடத்த முடியும். இங்கே வந்து இவர் மாகாண சபை தேர்தலோ அல்லது பிரதேச சபை தேர்தலோ அல்லது வந்து இதர தேர்தலில் வந்து வந்தாருன்னு சொன்னால் எந்த விதமான பிரயோசனமும் இல்லை. அதுக்கு வந்து வேற எவரையாவது நிறுத்திவிட்டு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் பாராளுமன்றத்திலிருந்து தன்னுடைய குரலை கொடுத்தாருன்னு சொன்னால் நிச்சயமாக தமிழ் மக்களுக்கான வெற்றி நிச்சயம் அப்படி என்று சொல்லி தன்னுடைய கருத்தை வந்து முன்வைத்திருக்கிறார் சிதம்பரம் கருணாகரன் அவர்கள். அது சம்பந்தமான அந்த ஆடியோவையும் வந்து தொடர்ச்சியாக இந்த வீடியோவோட இணைத்து விடுகிறேன். கேட்டு பாருங்கள், உங்களுடைய கருத்துக்களை எழுதி அனுப்புங்கள். இவர் சொல்வது சரியா பிள்ளையா அப்படின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் என்னோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.
ஸ்ரீதரனுக்கு பாதுகாப்பு அவசியம். ஸ்ரீதரனுக்கு எதுவும் நடக்கலாம். தன்னுடைய பதவி தான் பாராளுமன்றம் வர வேண்டும் என்பதற்காக எதுவும் செய்யலாம் இவர்கள். எனவே பதவிக்காக மலம் தின்னும் பிசாசானவர்கள் தான் இவர்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்த தமிழரசு கட்சியில் ஒவ்வொருவரும். ஆகவே ஸ்ரீதரன் தன்னுடைய பாதுகாப்பை வலுப்படுத்த வேண்டும். அப்படியே ஸ்ரீதரனுக்கு ஏதாவது நோயில் அவர் இறந்தால் கூட மரணாத்தாட்சி கூட மாற்றி எடுக்கப்படலாம். எனவே அவ்வாறான ஒரு நிலை ஏற்பட்டால் மரணாத்தாட்சி கொடுக்கும் போது பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் பக்கத்தில் இருக்க வேண்டும். அப்போதுதான் உண்மை வெளிவரும். அல்லது இன்று பல பொய்கள் போலிகள் தான் அத்தாட்சி பத்திரங்கள் வந்திருக்கின்றன.
NPP ஆட்சி தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது தேர்தல் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். என்ன நடக்கும்? ஏதேனும் பெரிய மாற்றங்கள் இடம்பெறுமா உங்களுடைய அவதானப்படி?
மாற்றங்கள் நடைபெறுவதற்கு பெரிதாக ஒன்றும் இல்லை. பல தேர்தல்கள் தயார் செய்து கொண்டிருக்கின்றார்கள். உள்ளூராட்சி, மாகாண சபை வருட இறுதி அல்லது அடுத்த வருடம் ஏற்படும் என்று நினைக்கின்றார்கள். எனவே ஒரு சிலருடைய குரலை குறைப்பதற்கும் அதிகாரத்தை ஒழிப்பதற்கும் முயற்சிக்கின்றார்கள். நான் பல இடங்கள் கேள்விப்பட்டேன், archuna அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக தேர்தல் களமிறங்க போகிறார் என்று. சில வேளை வெளிநாட்டில் உள்ள தமிழரசு கட்சி அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பு இந்த நாட்டுக்கு தமிழ் மக்களுக்கு நன்மை நடக்கக்கூடாது என்று நினைப்பவர்கள் ஒன்றிணைந்து அவருக்கு பின்னணியில் கூறலாம், நீங்கள் முதலமைச்சராகுங்கள் என்று. நிச்சயமாக நான் அதை விரும்பவில்லை. அவர் முதலமைச்சராவது அவருடைய குரல் உலகத்திற்கு ஒலிக்க வேண்டும். உலகிற்கு ஒலிக்க வேண்டுமாக இருந்தால் அது பாராளுமன்ற குரலாக இருக்க வேண்டும். அவசரத்திற்கும் ஆபத்திற்கும் அவசியம் ஏற்படுகின்றது பாராளுமன்றமே ஒழிய மாகாண சபை அல்ல. மாகாண சபையில் ஒலிக்கும் குரல் எங்கும் செல்வதில்லை. எந்த மாகாண சபையில் உள்ள நிகழ்வுகளும் நேரடியாக ஒளிபரப்புவது இல்லை. அதை மக்கள் பார்ப்பதும் இல்லை, மக்கள் விரும்புவதும் இல்லை. ஆனால் பாராளுமன்றத்தில் குரல் ஒலிக்கும் போது உலகளாவிய ரீதியிலே மக்கள் அதை பார்க்கின்றார்கள், கேட்கின்றார்கள். சில வேளை அர்ச்சுனன் போன்ற திறமையானவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை அல்லது உண்மையை பேசும் போது அது உலகுக்கு செல்ல விடாமல் தடுப்பதற்கு அவரை ஒரு மாகாண சபையிலே முதலமைச்சராக்கி அவருடைய முயற்சியை இல்லாமல் ஆக்குவதாகவே நான் நினைக்கிறேன். நிச்சயமாக வேறொருவரை அவர் நியமிக்கலாமே தவிர அவர் முதலமைச்சருக்கு போட்டி போடவும் கூடாது, முதலமைச்சராகவும் கூடாது. முதலமைச்சரால் எதுவும் நடக்க போகிறது கிடையாது. கடந்த காலங்களில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற பெயரிலே முன்னாள் நீதிபதி விக்னேஸ்வரனை நியமித்தார்கள். மக்களும் தமிழர்கள் என்ற ரீதியிலே ஒரு நீதிபதி நேர்மையாக இருப்பார், திறமையாக செயல்படக்கூடியவர் என்ற எண்ணத்திலே வாக்களித்து அவரை முதலமைச்சராக்கினார்கள். ஆனால் அங்கு அனுப்பிய பணங்கள் அனைவரும் திரைசேரிக்கு மீண்டும் திரும்பி வந்தது. ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொடுத்த பணங்கள் அனைத்தும் அங்கு செலவழிக்கப்பட்டது. எனவே இந்த நாட்டுக்கு மாகாண சபை தேவையா? என்னை பொறுத்தவரையில் இந்த நாட்டுக்கு மாகாண சபை தேர்தலோ அல்லது மாகாண சபையோ அனாவசியமானது. தமிழ்நாட்டை எடுத்துக்கொள்ளுங்கள், 8 கோடி மக்கள் இருக்கின்றார்கள். அந்த 8 கோடி மக்களுக்கு ஒரே ஒரு முதலமைச்சர் ஸ்டாலின். ஆனால் எங்கள் நாட்டில் இருப்பது 2 கோடி 25 லட்சம் மக்கள். இவர்களுக்கு எத்தனை முதலமைச்சர் இருக்கின்றார்கள்? 9 முதலமைச்சர்கள் இருக்கின்றார்கள்.
எனவே இது ஒரு தமிழ்நாடை விட சிறிய ஒரு பகுதி. இதற்கு எதற்காக மாகாண சபை? தமிழ்நாட்டிலே இருக்கும் 8 கோடி மக்களுக்கு 39 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள் மத்திய அரசாங்கத்தில். ஆனால் எங்கள் நாட்டில் 2 கோடி 25 லட்சம் மக்களுக்கான பாராளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை 225. இதை ஜனாதிபதி கவனத்தில் கொண்டு வந்து 3/2 பெரும்பான்மை இருப்பதால் இவைகளை குறைப்பதற்கு திட்டமிடல் வேண்டும். எனவே இது அனாவசியமான பணம். இந்த நாடுக்கு மாகாண சபை அனாவசியம். இப்போது மாகாண சபை நான் நினைக்கிறேன் 2017ஆம் ஆண்டு முதலாவதாக கிழக்கு மாகாணம் கலைக்கப்பட்டது. சுமார் 9 வருட காலம் மாகாண சபை இல்லாமல் கிழக்கு மாகாணம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அங்கே யாரும் சாகவில்லை, அங்கே எவ்விதமான குறைகளும் இல்லை, இருக்கின்றது. முதலமைச்சரினால் எதுவும் தீர்மானிக்கப்படவில்லை. எனவே மாகாண சபை உண்மையாகவே ஒரு அனாவசியமானது என்று நான் கருதுகிறேன். இன்று ஒரு அரச உத்தியோகத்தரோ அல்லது அரச காரியாலயத்திற்கு சென்றால் வேலை செய்ய முடிகின்றதா? எவ்வளவு பிரச்சனை இருக்கிறது மக்களுக்கு தெரியும். பல ஊழல்கள் நடக்கின்றன, பல்லாயிரக்கணக்கான ஊழல்கள் நடக்கின்றன. பியோனிலிருந்து உயர் அதிகாரி வரை ஊழல்கள் இருக்கின்றன. எனவே அப்படி ஊழல் செய்பவர்களே கூறுகிறார்கள் ஊழல் அரசாங்கத்தை விரட்ட வேண்டும் என்று. இது நகைச்சுவையாக இருக்கின்றது. 225 பாராளுமன்ற உறுப்பினர்களால் இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியாது, நாட்டை திருத்த முடியாது. அரச ஊழியர்களும் சரியாக செயல்பட வேண்டும். அரச ஊழியர்கள் நேர்மையானவர்களா, சரியாக செயல்படுகிறார்களா? நான் கூற தேவையில்லை, பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் தெரியும். என்னை விட அதிகமாக நீங்கள் போய் அரச காரியாலயங்களிலே போய் திரும்பி வந்திருக்கின்றீர்கள். நாங்கள் போனால் உடனே செய்து கொடுக்கின்றார்கள். ஏதோ ஒரு அதிகாரம் இருக்கிறது என்ற பயத்தில்.